மக மக முனிவரெல்லாம் மதிமயங்க வருந்தி எல்லைக்கின்ற விவரங்கள் நான் அறிவேன். விரும்பி எல்லைக்கின்ற விவரங்கள் நான் அறிவேன். மக மக முனிவரெல்லாம் மதிமயங்க மதிமயங்க மதிமயங்க. இந்த வனமோ ரோமர்ஷி தேவர் என்னுடைய வனம். என் வனத்தில் ஈ எறும்பு முதல் எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகளும் யாருமே உள்ள நுழைய முடியாது. அப்படி இருக்க யாரோ தெரியவில்லை, ஐந்து பாலாவர்கள் அண்ணா தம்பி என்று அழுது புலம்பிக் கொண்டு வருகிறீர்கள். யார் எதற்காக இப்படி அழுது புலம்பிக் கொண்டு வருகிறார்கள் என்று அவரை சற்று நேரில் சந்தித்து கேட்க வேண்டும். ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக.
ஐயா ரோமஸ்ரீ அவர்களே, உங்களை பாதத்தை தொட்டு வணங்குகின்றோம் ஐயா.
மங்களம் உண்டாகட்டும் ஐயா.
யார், எந்த இனத்தை சார்ந்தவர்கள், ஏன் இப்படி கானகத்தில் புலம்பிக் கொண்டு இருக்கின்றீர்கள் தாங்கள் கேட்கின்றீர்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஏனென்றால் நாங்கள் ஐயா பாண்டுமகா ராஜன் பெற்ற சாமி பாண்டவர்கள்
பாண்டுமகாராஜன் பெற்ற சாமி பாண்டவர்கள் ஐவர் நாங்கள்.
சாமி பாண்டுமகா ராஜன் பெற்ற சாமி பாண்டவர்கள் ஐவர் நாங்கள்.
பாண்டுமகாராஜன் பெற்ற சாமி பாண்டவர்கள் ஐவர் சாமி.
நாங்கள் குந்தி தேவி பெற்றெடுத்த சாமி மற்றவர்கள்
ஐயா குந்திதேவி பெற்றெடுத்த சாமி குணமணிகள் ஐவர் நாங்கள்.
நாங்கள் குந்தி தேவி பெற்றெடுத்த சாமி மற்றவர்கள் ஐவர் நாங்கள்.
குந்திதேவியா பெற்றெடுத்த குணமணிகள் ஐவர் சாமி.
இன்னும் பந்தயங்கள் சொற்சகுனி பாவி பகடையாடி தோற்கடித்தார்.
ஐயோ பந்தயங்கள் சொல் சகுனி பகடையாடி நாடிலந்தோ.
ஐயோ பந்தயங்கள் சொற்சகுனி பகடையாடி தோற்கடித்தார்.
பந்தயங்கள் சொல் சகுனி சாமி பகடையாடி நாடிலந்தோ.
அங்கே நாடிழந்தோம் நகரிழந்தோம் பாவி நாலு வகை சேனிழந்தோம்.
நாடிலந்தோ நகரிலந்தோ
நாலு வகை
சேனலந்தோ.
நாடிழந்தோம் நகரிழந்தோம் நாலு வகை சாமி, நாட்டை இழந்து நகரத்தை இழந்து அது மட்டுமா? ஐயோ பொன்னிழந்தோ பொருளிழந்தோம் சாமி, பூச்சக்கரே
சாமி பொன்னிலந்தோ புகழிழந்தோம் சாமி, பூச்சக்கர கொடையிழந்தோம்.
நாங்கள் பொன்னிழந்தோம் பொருளிழந்தோம் சாமி, பூச்சக்கரே இழந்தோம்.
பொன்னிழந்தோ புகழிழந்தோம் சாமி, பூச்சக்கர கொடையிழந்தோம்.
அந்த பரணல்ல தவைநடுவே சாமி தம்பியை எண்ணி சாமி, இப்படி எங்களை சகனியின் சூழ்ச்சியால் பகடையாடுபடி தெரிவித்து நாட்டை விட்டு கடத்தி கானகத்தில் வந்து எட்டு வனம் கடந்து ஒன்பதாம் வனமாகிய தங்கள் வனத்தில் வந்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றோம் சாமி. கர்ணன் என்று சொல்லப்பட்ட நாகபாச கணை ஒன்று வளர்த்து வருகின்றார். அன்னவர் கணைக்கு எதிர்கணையே கிடையாது சாமி. இங்கே இல்லாமல் எந்த விதமான ஆயுதங்களும் இல்லாம காய் காட்டில் கானகத்தில் காய்கறிகள் பறித்து காலம் கழித்து வருகின்றோம். தாங்கள் எதையாவது உபாயம் சொல்ல வேண்டும் சாமி.
பாண்டவர்களே, நீங்கள் இப்படி காட்டிலே அண்ணா தம்பி என்று அழுது புலம்பிக் கொண்டிருந்தால் நீங்கள் நாட்டுக்கு செல்ல முடியாது, எதிரி துரியோதனை வெல்லவும் முடியாது.
சாமி, அப்படி என்றால் வேற உபாயம் இல்லையா சாமி?
நீங்கள் ஐவரில் ஒருவர் சடாமுடி தரித்து சன்னியாசி ரூபம் கொண்டு இரு கரங்களும் சங்கை ஏந்தி அரகரா சிவசிவ சம்போ மகாதேவ என்று அந்த ஆதி வடகிழங்கில் சென்று அந்த ஈஸ்வரன் இடதுகரத்தால் இருக்கப்பட்ட பாசுபதங்களை பெற்று வந்தால் மட்டுமே நாட்டை பெற முடியும், மீண்டும் உங்கள் நாட்டுக்கு செல்ல முடியும். ஆகையால் உங்களது ஆபத்து பாண்டவர் கண்ணன் இருக்கிறார் அல்லவா, அவரை அழைத்து யார் தவத்திற்கு செல்வது என்று அவரிடம் சற்று யோசனை கேட்டு அதற்கு பிடி செல்லுங்கள்.
ஆமாம் சாமி.
வெற்றி உங்களுக்கு.
அப்படியே ஆகட்டும் சார். அப்படி என்றால் உங்களுக்கு இதற்கு முன்பதாக ஏதோ ஒரு ஆபத்து என்றால் இரு துணையாக இருந்த உங்களை காப்பாற்றியவர் ஆபத்து பாந்தமனைய கண்ணபிரான் என்று கூறுகின்றீர்கள்.
ஆமாம்
அவர்கள் அழைத்து நம் அனைவரும் சேர்ந்து ஒரு உபாயம் தேடிக்கொள்வோம் சாமி.
ஆமாம், யார் தவத்துக்கு செல்வார்கள் அவரிடம் வந்து சற்று யோசனை கேட்டு அதற்கு பிடி செல்லுங்கள்.
அப்படி ஆகட்டும் சாமி.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக.
ஆகட்டும்,
வெற்றி உங்களுக்கு, சென்று வாருங்கள்.
அப்படி ஆகட்டும் சாமி. ஆறுயிரும் ஓர் உயிராய் என் அன்பு களஞ்சியமே, பார்ப்புகளும் தம்பி என் பாசமுள்ள ராசாவே, மாணிக்க கோபுரமே என் தம்பி மரகத தோரணமே என் தம்பி, மரகத தோரணமே.
மாணிக்க கோபுரமே என் மரகத தோரணமே.
மண்புவி மீதில் எங்கள் போல் பாவி, மண்புவி மீதில் என்னை போல் பாவி எங்கெங்கும் தேடி நானும் காணலாகுமோ? மாணிக்க கோபுரமே, ஏன் இன்னும் உயிருடன் இருப்பது நியாயமோ? ஏன் இன்னும் உயிருடன் இருப்பது நியாயமோ? இத்தனைக்கும் பிறகு இந்த லோகம் வேணுமோ? இத்தனைக்கும் பிறகு இந்த லோகம் வேணுமோ? மாணிக்க கோபுரமே என் தம்பி, மரகத தோரணமே என் தம்பி, மரகத
மண்புவி மீது பொற்பாவி எங்கெங்கு தேடினாலும் காணலாகுமோ? மாணிக்க கோபுரமே.
மாணிக்க கோபுரமே என் தம்பி, மரகத தோரணமே, மரகத தோரணமே. தம்பி, இப்பொழுது ஆபத்து மையர் கண்ணபிரான் அழைத்து என்ன விவரம் என்று உபாயம் தேடிக் கொள்வோம் தம்பி.
அண்ணா, அப்படியே அப்படியே ஆகட்டும் அண்ணா. ஆபத்திற்குரிய பாண்டவனே அலைங்க.
ஆகட்டும் தம்பி.
அழைத்த அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர்கள் வினைக்கு தெரிவேன் என்றார் பாரதத்தில் கண்ணன்.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன். அடையா கதவு அவன் வீடு, அடையா கதவு அவன் வீடு, அஞ்சேன் என்பது அவன் ஏடு. அடையா கதவு அவன் வீடு, அஞ்சேன் என்பது அவன் ஏடு. ஆனால் அழுதான் அழுத கண்ணீரை ஆங்கே துடைக்கும் கையாவாள் கையாவாள். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். சிறையினிலேதான் அவன் பிறந்தான், சிறையினிலேதான் அவன் பிறந்தான். மலையினிலே வந்து மனம் புகுந்தான். சிறையினிலேதான் அவன் பிறந்தான், மலையிலே வந்து மனை புகுந்தான். வருவது வரட்டும் பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன்.
உறவறியாமல் உன்னதத்தில் உறவினனாக அவன் வருவான், அவன் வருவான், அவன் வருவான். ஆனந்தவர் ஊரானுக்கு வருவேன் என்றான். கீதையிலே கண்ணன் பார்ப்பவர் கண்ணுக்கே தெரிவேன் என்றான். பாரதத்தில் கண்ணன்.